அமுதா, இன்னைக்கு லைவ் எப்படி இருந்துச்சு? அரை மணி நேரத்தில் சூப்பர். சரணண்ணா வந்தார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு கலக்கி விட்டார் லைவை. எனக்கு அந்த மாங்காய் மேலே ஒரு கண்ணு கொண்டு வரேன்டா தங்கப்பிள்ள, கொண்டு வரேன் கொண்டு வரேன். தங்கத்துக்கு இல்லாத மாங்காயா?
அம்மா வாமா போவோம்.
எங்கேயா?
பாம்பளைக்கு பசிக்குதா? வீட்டுக்கு கூட போயிட்டு வருவோம்.
இப்போ டாக்டர் வந்துருவாரு, குட்டையை வெளியில பிடிச்சிட்டு போகணும்.
ஐயோ ஐயோ,
சரி, நீ வீட்டுக்கு போனா வரேன். வர அருவா
எனக்கு ஆர்வம் வேணும். இந்த வச்சுடா தெரியா?
எனக்கு தாண்டதாடா. எதற்கு நான் பொறுப்பில்ல சாமி, எல்லாம் கூகுள் செய்யும் வேலை. தேன் ஐயா, அதில் உட்காராதடா, உடஞ்சு போயிரும்டா. சரி சொன்னா கேளுடா, ஊரா விட்டு டப்பாடா, உடஞ்சாருடா பண்ணுவ.
உடைய யாரோடது?
அவங்க அல்லூரை காட்டுடா.
அல்லு அவங்களோடதா?
இங்கே வந்தா பார்ப்போம், நான் மாம்பழம் கலராக இருக்கான்னு பார்க்குறேன். செம வயிறு வலிக்க சிரிச்சு. ஆமாம் அமுதாம்மா, நானே சிரிச்சுட்டேன். கல்லகலன் சரணண்ணா வந்தார், கல்லகலன் போயிருச்சு லைவ். எல்லாரும் வாழ்த்துக்கள் பிரிச்சு விட்டீங்க இன்னைக்கு. அஜித் ராமன் லைவ்ல இருக்கே. அஜித் ராமன், அமுதாவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாச்சா அஜித் ராமன்?
அதை எடுமா.
எங்க அங்க அந்த சிவந்த மாங்காய காணும்? இங்க கொண்டடா சிவந்த மாங்காய், சிவந்த மாங்காய் இதுதா.
அதை அதை விடு, அதை எடுமா.
இது பாலாமணிடா, அதான்டா கலர் இப்படி இருக்கு, சூப்பரா இருக்குடா. சிவந்த மாங்காய காணோம். இந்த பனங்கா மண்டையன் எடுத்துக்கிட்டு இப்பதான் நான் கொடுத்தேன். இங்க பாரு நான் எப்படி உட்காந்துருக்கேன்னு. இவனா மனுஷனானே, இவன் ஒரு ஆம்பளையா? அக்கா நான் சென்று வருகிறேன். பிரதர் சிஸ்டர் அனைவருக்கும் பாய் பாய்டா. அந்த வாரம் அந்த பிள்ளை மொங்கு தூக்கிட்டு வர்றது எதுக்குடா அப்படி மொங்கு தூக்கிட்டே திரியிறா?
குடிக்க.
குடிக்கதானா? அக்கா எல்லாம் பச்சை மாங்காயா தானே இருக்கு. அங்க அங்க எல்லாம் பச்சை மாங்காயா தானே இருக்கு. என்ன பரிசு சிஸ்டர்? பெரிய பரிசு நீங்க எல்லோருக்கும். என்ன பரிசு சிஸ்டர்? பெரிய பரிசு நீங்கள் எல்லோருக்கும். சூப்பர் சூப்பர் அமுதாம்மா. அவன் ஆம்பளைதான் அந்த பனங்காய் பாலாஜி. நாங்க எப்படி உட்கார்ந்து இருந்தாலும் ஆம்பளை சிங்கம். மாப்பிள்ளை திட்டாதீங்க, மாப்பிள்ளைய திட்டாதீங்க. ஆ டேவிட்டண்ணா சப்போர்ட்டா?
தங்கம் மாங்காய் இனிப்பா இருக்கா? தங்கம் மாங்காய் இனிப்பா இருக்கா? தங்கம் தங்கம்மா லைவ்ல இருக்கியாடா? இது ஒண்ணுதான் பழம், அப்புறம் ஃபுல்லா காய்.
தரியா?
நைட்டு நீ அருவா நீ டேய் நம்ம நாட்டு மாடு வைக்கிற படம் நீ அருவாளை என் கையில தான்டா கொடுத்த, நான் தான்டா கொண்டு வந்தேன். எதுக்குடி அந்த மொங்க தூக்கிட்டு வர்றப்ப நீ வீ ஏன் இங்கே வெட்டி குடிச்சா எதுக்கு வீட்டில் போய் சமைக்கிறீங்க நீங்க?
வீட்டுக்கு கொண்டு போங்க.
தூக்கி
தலையெழுத்தா வீட்டில் போய் சமைக்கிறதுக்கு?
ஒரு நாலு மங்கு மட்டும்
அதான் எதுக்குன்னு கேட்டேன்.
ஜூஸ்
ஜூஸ் போடவா?
அதுக்கு அதுக்கு தான் நான் ஒரு நாலு மங்கு மட்டும்.
அதை எடுத்து பக்கத்துல வை, பக்கத்துல தூக்கி தூக்கி
அமுதாமா சிரிக்குது. அப்புறம் மாப்பிள்ளைக்கு மாமா நான் தானே சப்போர்ட்.
இந்த மங்கு இந்த மங்கு இந்த மங்கு அந்த மங்குல
சூப்பர் டேவிட்டண்ணா, சூப்பர் சூப்பர்.
சரி தூக்கிங்க நெய்.
வச்சுட்டு
சரண் அண்ணா என் மகனுக்கு பேர் பனங்காமண்டேன்னு பேர் வச்சிருக்காரு. இங்க பாத்தீங்களா மொங்கு, ஒரு மொங்கு வெட்டிக்காமே லைவ்ல. அச்சச்சோ அவங்க இல்லை, தம்பிய கேட்டேன் சிஸ்டர்.
எல்லாரும் பாருங்க.
ஓகே ஓகே சரண். அமுதா குட்டி அப்படியா?
அருவா வாங்க.
ஓகே. ஏ அருவாடா பாத்துரா. டேவிட்டண்ணா எப்படி இருக்கீங்க? வெயில்லாம் எப்படி அண்ணா இருக்கு? யாரோ பாக்குறாங்க, நூறு சிரிக்கிறாங்க, காட்டு தர்றாங்க.
அது அது கீழே இருக்கும் தட்டி கீழே இருக்கும் இதுல மடி.
தாங்க தாங்க.
அதை வெட்டி குடிச்சு ஒரு நாலு
இந்த மூணு தென்னங்கண்டுமே பார்க்கணும். இந்த சைடு மூணு தென்னங்கண்டு, இந்த சைடு மூணு தென்னங்கண்டு, இது மூணையும் கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சுன்னா அருவா தொலைஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
பார்த்து.
நெசமாவே.